நன்றி. அடுத்ததாக நாம் தமிழர் கட்சியின் நடுவண் தொகுதியினுடைய தலைவர் அண்ணன் பால் சடையாண்டி அவர்கள் உரைவீச்சு நிகழ்த்துவார்கள்.
இங்கே குழுமியிருக்கின்ற நாம் தமிழ் உறவுகள் மற்றும் ஓரமாக நின்று உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கும் அனைத்து உறவினர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது இந்த ஊரில் நடந்து கொண்டிருக்கின்ற இந்த மதுக்கடை அடைக்க கோரி இந்த நடக்கின்ற இந்த போராட்டத்தில் இந்த பதாகையை பதிவு செய்யும் போது மதுக்கடைகளை என்று எழுதி கொடுத்திருந்தேன். அவர் என்ன சொன்னார், மாமா ஒரு கடை தான் மாமா இருக்கு, இதுக்கு எதுக்கு மது கடைகளை மொத்தமாக எழுத சொல்றீங்க அப்படின்னாரு. அதுக்கு தான் நான் சொன்னேன், கடை ஒன்று தான் இருக்கு, கிளைகள் பல இருக்கு, அதனால சும்மா சொல்லுங்க எழுதி போடுங்க அப்படின்னு. இல்லை, அந்த சட்ட சிக்கல்லாம் நிறையா வரும், நிறையா பிரச்சனைகள்லாம் வரும், அதை சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னாரு. எந்த பிரச்சனை வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதையும் மீறி அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒருமையாவே போட்டு மதுக்கடை அப்படின்னு அடிச்சு கொடுத்துட்டாரு. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு உறவுகளும், என் அப்பனா இருக்கட்டும், பெரியப்பனா இருக்கட்டும், சித்தப்பனா இருக்கட்டும், அண்ணனா இருக்கட்டும், தம்பியா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், தங்கச்சியா இருக்கட்டும், அத்தையா இருக்கட்டும், அக்காவா இருக்கட்டும், இல்ல அண்ணன் மகன் தம்பி மகன் எல்லா பேரும் இருக்கட்டும், இருந்தாலும் கூட இன்று ஆளுகின்ற இந்த திமுக அரசு எதிலிருந்து வந்ததுன்னு எடுத்து பார்த்தோம்னு சொன்னா பெரியார், பெரியார் மண் இது, பெரியார் மண் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரியார் அப்படி என்பவர் வந்து ஐம்பது வயசு வரை அவரு தன்னை ராமசாமி நாயக்கர் என்று தான் பதிவு செய்திருக்காரு. பதிவு செஞ்சதோடு மட்டும் இல்லாம அவரோட வரலாறு படிச்சு பார்க்கும்போது ஒரு சில விஷயங்களை தென்படுது. தமிழ் மொழி அப்படின்னு எடுத்து பார்க்கும்போது பாரதியார் பாடல்களா இருக்கட்டும், இல்ல இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய புராணங்கள் இதிகாசங்களா இருக்கட்டும், எதை எடுத்து பார்த்தாலும் அதுல இளமை தவழுதுன்னு சொல்லி பல கவிஞர்கள் பாடியிருக்காங்க. யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல இனிதானது எங்கு காணோம் அப்படின்னு படிச்சு படிச்சிருக்காங்க. நாமளும் படிச்சிருக்கோம், அதை கேட்டிருக்கோம். ஆனா இவர் என்ன சொல்றாரு, தமிழ் மொழி மலத்திற்கு ஒப்பானது என்று சொன்னவர். அதற்கு அடுத்தபடியாக இவரிடம் பத்திரிகை நிருபர்கள் வந்து கேட்கும்போது, என்ன துணி விலையெல்லாம் ஏறி போச்சு, இதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டதுக்கு இவர் என்ன சொல்றாரு, பறச்சி பள்ளச்சியெல்லாம் நமக்கு போட்டா துணி விலை ஏறாதா அப்படின்னு கேட்டவர் தான்.
இது மட்டும் இல்லாம இன்னும் அவரை பத்தி சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த இடத்துல இருந்து வந்ததுதான் நீதி கட்சி, புதிய நீதி கட்சி, திராவிடர் கழகம், திராவிடர் முன்னேற்ற கழகம் எல்லாமே. அதனால அவங்களுக்கு இதை பத்தி எந்த மொழி பத்தியோ இல்ல தமிழ் இனத்தை பத்தியோ எந்த கவலையுமே கிடையாது. இதை எப்படி ஒழிக்கணும், என்ன செஞ்சா இது ஒழியும் அப்படின்ற பெரும் திட்டத்தோட எப்படி இறங்குறாங்கன்னு பார்த்தா, நான் சிறு வயதுல பார்க்கும்போது இங்கே ஓடக்கூடிய அந்த வள்ளல் நதி வழக்கரத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கண்டமனூரில் ஒரு ஆறு ஓடுது. அதுல எவ்வளவு மணல் இருந்துச்சு, இப்ப அதோட நிலைமை என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, அது இப்ப ஆறுன்னு சொல்றதுக்கேவும் கொஞ்சம் யோசனை பண்ணி தான் சொல்ற மாதிரி இருக்கு. ஏன்னா முன்னாடி இருந்த மணல்கள் அவ்வளவு மண்ணை பூரா அள்ளி தின்னு கொளுத்து ஆட்சியாளர்கள் இப்ப எப்படி இருக்கான் பாரு, வெள்ள வெள்ளையேன்னு சட்டை போட்டு வருவான், கார்ல வருவான், ரொம்ப ஜகஜோதியா தெரியும், பெரிய ஆள் மாதிரி பண்ற வேலை பூரா முடிச்சிட்டு வேலையா இருக்கான். இந்த மாதிரி ஆளுகளை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம முச்சந்தில இருந்து உங்க பிள்ளைங்க நாங்க கத்திட்டு கிடக்கோம். இதுக்காக வேண்டி ஆத்துல மண்ணள்ளி தின்னு விட்டாங்க, அதோட விட்டாங்களா? இப்ப கணேசபுரம் பகுதியில இருந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் எவ்வளவு டிப்பர் மண் வருது, அதெல்லாம் யாரோட சொத்து? எவனோ பட்டா காட்டுல எவனோ அள்ளி விடுறாங்க, எவனுக்கோ சொந்த மண்ணெல்லாம் கிடையாது. இங்கே வாழும் வரை வாழ்ந்து விட்டு அடுத்த தலைமுறைக்கு வைத்து விட்டு போக வேண்டியதுதான் மனிதனோட இயல்பு. ஆனா அதுக்கு அனுமதி கொடுத்து அள்ளி எவ்வளவு ஆள் எடுத்துருக்காங்க போய் பார்த்தா தெரியும். நான் போய் பார்த்திருக்கேன் அந்த பகுதி எல்லாமே. அதையும் அள்ளி கொண்டு போயிருக்காங்க. இது மட்டுமா, இதோட விட்டாங்களா? விவசாயம் பண்ண முடியாம போறதுக்கு ஆத்துல இருக்க மணல் அள்ளினாங்க, நிலத்துல இருந்து கீழே போயிருச்சு. இப்ப இருக்க நிலத்துல இருக்க மண் அள்ளி கொண்டு போயிருக்கான், அடுத்து விவசாயமே பண்ண முடியாம போயிடும். இதை தொடர்ந்து அடுத்து என்ன செய்யறாங்க பாத்தீங்களா? அப்படியே கொஞ்சம் வடக்க தள்ளி போனோம்னு சொன்னா, அடைக்கப்பட்டி வழக்குல இருந்து உள்ள போனா அதுக்கு முன்னாடி இருந்த மலை எப்படி இருந்துச்சு, அந்த காடுகள் எப்படி இருந்துச்சு, மானாவாரி வெள்ளாமை செஞ்சாலும் அந்த அதனோட பலன் எப்படி கிடைச்சிச்சு நமக்கு. ஆனா இன்னைக்கு போய் பார்த்தா அதால பாதாளத்துக்கு தோண்டி வச்சிருக்கான். அவ்வளவு தூரம் எடுக்கிறதுக்கு சட்டத்துல எந்த இடமுமே கிடையாது. ஆனா இவங்க எடுத்திருக்காங்க. எடுத்துட்டு அதை பார்க்கணும்னு போனாலே விட மாட்டாங்க. அதை காவல்துறை அதிகாரிகளும் அனுமதியோட தான் நடக்குதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு தொகை போறதாகவும் அதையும் சொல்றாங்க. இதெல்லாம் கவனத்துக்கு கொண்டு போய் அரசு உனக்கு கவனத்தை முன் வச்சு அவங்க இதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கலைன்னா இந்த போராட்டம் தொடர்ந்து நாங்க நடத்தப்படுவோம். அடுத்து இந்த மதுக்கடைகள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, மதுக்கடை ஒரு கடை இருக்கு ஊர்ல, எந்த நேரமும் கிடைக்கும். சரக்குக்கு எப்பயும் தடை கிடையாது. kandamanoor பகுதி சுற்று கிராமங்களை பொறுத்த அளவுல சரக்குக்கு எப்பயுமே தடை கிடையாது. என்னமோ இது ஏதோ விளம்பரத்தில் சொல்ற மாதிரி போன் செய்தால் போதும் வீடு தேடி வரும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்குது. இது அது வயது முதிர்ந்தவர்கள் அவர்களோட இருந்ததை மட்டும் அப்படி இருந்தா மட்டும் பரவாயில்ல. கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள், இவர்களோட புழக்கத்துல அதிகமாக இப்போ வந்துருச்சு. அது எல்லாருக்குமே தெரியும். அதை கண்டுக்கிறதும் கிடையாது. ஏன்னா அதை கண்டிச்சு அவனுங்க அவன் மேல ஏதாவது வழக்கு பதிஞ்சாங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய மேலதிகாரி என்னைய இந்த பணியை செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க, காவல்துறை கைகளை கட்டி போட்டு விடுகிறார்கள். ஏன்னா கரவெட்டிக்காரங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறது. இது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். முன்னாடியெல்லாம் இருந்துச்சு, தென்னங்கல்லு பனங்கல்லு குடிச்சாங்க. குடிச்சுட்டு என்ன செஞ்சாங்க, கிழவிகளை பூரா ஏதோ பன்னெண்டு உள்ள இருபது உள்ள பத்து போட்டாங்க. முத முதல்ல என்னமோ ஆடு மாடு வேண்டாம். இப்ப என்ன செய்றாங்க தெரியுதா? இந்த வர்ற சாராயத்தை குடிச்சுவிட்டு அவனோட மரபணுவே மாறி இப்ப என்ன செய்றாங்க, ஆடு மாடு ஜனவரி போற மாதிரி கருத்தரித்தல் மையம் சொல்லி அங்க கொண்டு போய் லட்சக்கணக்கில் வாங்குறாங்க. அதுக்கு ஏசி கார்ல கொண்டு போய் பிள்ளைகளை கொண்டு போய் பிள்ளைகளை பெற்றுட்டு வந்துடுறாங்க. என்னதான் பெற்றுட்டு வந்தாலும் நம்மளோட பாரம்பரியம் ஒண்ணு இருக்கு, ஜீன் ஒண்ணு இருக்கு, நம்மளோட அது ஒத்து போகாது, நம்ம பண்பாடோட ஒத்து போகாது. அப்படி வளர்க்கக்கூடிய பிறக்கக்கூடிய பிள்ளைகளை வளர்த்து பாரு, ஒரு நாள் பெத்த அப்பன் அப்படின்னு அவனா சொல்லிக்கிற வேண்டியதான். அந்த மரபணுல வந்த அந்த குழந்தை இவனது அருவாள் எடுத்து வெட்டலையா அப்புறம் என்னன்னு பார்த்துக்க, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அதனால இந்த மதுக்கடைகளை மூடுறதுக்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். மதுக்கடைகளை அடைக்க தவறினால் அடுத்து நாங்கள் உடைக்க தயாராகும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பறக்கட்டும் பறக்கட்டும் தமிழ் கொடி, சிறக்கட்டும் சிறக்கட்டும் தமிழ் குடி, தமிழ் வாழ்க, தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர், நாமே தமிழர்.